முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது நாட்டார் தெய்வங்களுக்கு படைக்கக்கூடிய தென்னை மரத்துக்கள் மற்றும் பனை மரத்துக்கள் சார்ந்த ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, கல்படையல் ஏற்கக்கூடிய நமது ஆண் நாட்டார் தெய்வங்களுக்கு அமாவாசை திதியின் பொழுது உச்சி நேர கால பூசையில் நமது நாட்டு ஆண் தென்னை மரத்தின் முதல் பாலையில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த தென்னைக்கல் அல்லது நமது ஆண் பனை மரத்தின் முதல் பாலையில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பனைக்கல்லை நமது நாட்டார் தெய்வங்களுக்கு படைத்து வழிபாடு செய்து வருவதால் அதீத சக்திமிக்க வீரியமிக்க அதிர்வலைகளை நமது நாட்டார் தெய்வங்கள் வெளிப்படுத்தக்கூடிய காரணத்தினால் நாம் கேட்ட வரங்கள் கேட்டபடியே தந்தருளக்கூடிய வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கின்றது என்பதை தாந்திரீக நூல்களில் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் கல்படையல் ஏற்கக்கூடிய நமது பெண் நாட்டார் தெய்வங்களுக்கு பௌர்ணமி திதியின் பொழுது உச்சி நேர கால பூசையில் நமது நாட்டு பெண் தென்னை மரத்தின் முதல் பாலையில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த தென்னைக்கல் அல்லது நமது பெண் பனை மரத்தின் முதல் பாலையில் இருந்து கிடைக்கக்கூடிய பனைக்கல்லை படைத்து வழிபாடு செய்து வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா அது போன்று விசேஷமிக்க கல் கிடைக்கவில்லை என்றால் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய கல்லை படைக்கலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக படைக்கலாம். ஆனால் விசேஷமாக கிடைக்கக்கூடிய அந்த கல்லுக்கு விசேஷமான பலன்களும் கிடைக்கும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா சுவாமிக்கு படைத்த கல்லை என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள் சுவாமிக்கு படைத்த கல்லை சுவாமிக்கே அபிஷேகம் செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அல்லது சுவாமி குடிகொண்டு இருக்கின்ற ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஏதேனும் மரங்களினுடைய வேர்களுக்கு இட்டு வரலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, நமது ஆதி தமிழர்கள் இயற்கையோடு இணைந்து இயற்கை அன்னை அளித்த அத்தனை வரப்பிரசாதங்களையும் நமது நாட்டார் தெய்வங்களுக்கு படைத்து வழிபாடு செய்து வந்தார்கள். ஆக நமது நாட்டார் தெய்வங்களும் இயற்கை அன்னையும் அத்தனையும் அவர்களுக்கு கேட்டது கேட்டதுபடியே தந்தருளினார்கள். ஆக நாமும் இயற்கையோடு இணைந்து நமது நாட்டார் தெய்வங்களை போற்றுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இவ்வளவு ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொளி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொளி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.